திண்டுக்கல் அருகே பொது இடத்தை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்டுத்தர வலியுறுத்தி ஆட்சியர் முகாம் அலுவலகத்தை கிராம மக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு நிலவியது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் அருகே புதுப்பட்டியில் கிராம மக்களின் பயன்பாட்டில் இருந்த பொது நிலத்தை தனிநபர்கள் நான்கு பேர் ஆக்கிரமித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் திருவிழாவின் போது பொங்கல் வைக்கக்கூட முடியவில்லை என வேதனை தெரிவித்துள்ள கிராம மக்கள் இப்பிரச்சினைக்கு தீர்வு காண வலியுறுத்தி ஆட்சியரின் முகாம் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர்.
அதில் ஒரு கடந்த ஒரு அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடம் வந்து எங்கள் ஊருக்கு பாத்தியப்பட்ட இடம். நாங்கள் தான் அதை அனுபவம் பண்ணுறோம். இப்போ ஒரு குறிப்பிட்ட நபர், ஒரு நாலஞ்சு நபர் வந்து அதை எங்கள் இடம் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்க. சாமி கும்பிட முடியல, ஒரு கூட்டம் உங்களை பொங்கல் கங்கல் எதுவும் வைக்க முடியல, ரொம்ப தொந்தரவாக இருக்குது, இம்மிச்சா இருக்குது. அதை அதுக்காக வேண்டி இவரை பார்க்க வந்தோம்.
இதனிடையே திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் கர்ப்பிணி பெண்ணுக்கு உரிய நேரத்தில் சிகிச்சை அளிக்காமல் மருத்துவர்கள் அலட்சியம் காட்டியதால் குழந்தை உயிரிழந்ததாக உறவினர்கள் புகார் தெரிவித்தனர். பணியில் அலட்சியம் காட்டிய மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி குழந்தையின் உறவினர்கள் கண்களில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பதினேழாம் தேதி நைட்டு குழந்தைக்கு துடிப்பு இருக்கு, ஆரோக்கியமா இருக்கு, நார்மல் டெலிவரி ஆகிடுன்னு காலம் தாழ்த்தி குழந்தைக்கு ஹார்ட் பீட் இல்லை, நாடி துடிப்பு இல்லை அப்படின்னு ரெஃபர் பண்ண சொன்னாங்க. ஏன் ஹார்ட் பீட் இல்லை, அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நாங்கெல்லாம் இதை சொல்ல மாட்டோம், நீங்க வெளியே ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப ஒரு அலட்சிய போக்கோட பதினேழாம் தேதி இந்த டியூட்டி டாக்டர், பதினெட்டாம் தேதி இந்த டியூட்டி டாக்டர் ரொம்ப அலட்சிய போக்கோட போனு கையும் அவங்க பாட்டுக்கு போனை பேசின்னு அவங்க என்னவோ அவங்க அவங்க இதில் இருக்கு.
கர்ப்பிணி பெண்களுக்கு மருத்துவம் பார்ப்பதில் மருத்துவர்கள் இனியேனும் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தினர்.